ஆசிரியர் போலவே மாணவர். ஆசிரியர் கரம் பற்றி சிறு வயதிலிருந்து அவரை உள்வாங்கி மாணவராக சிறப்பாக பிரதிபலித்த ஐயா அவர்களுக்கும், எப்பொழுதும் நம் பாடல் வரிகளை சிறப்பாக பாடக்கூடிய அண்ணன் அவர்களுக்கும், தாய்மை உண- உணர்வை நமக்கெல்லாம் வெளிப்படுத்திய இனிமையான குரலில் பாடிய அக்கா அவர்களுக்கும், அனுசல்யா அவர்களுக்கு சிறப்பான கவிதை படித்த அனுசல்யா, எனக்கு அடுத்து பாடக்கூடிய ஐயா அவர்களுக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, புகை என்னும் பகை, புகை என்னும் பகை, அதை சொன்னால் நம் இளைஞர்களிடம் பிறக்கும் பார் ஒரு பகை, ஒரு நகை. புகை என்னும் பகை, அதை சொன்னால் நம் இளைஞர்களிடம் பிறக்கும் பார் ஒரு நகை. புகையிலை என்னும் பொருள் போட்டு உன் வாழ்க்கைக்கே வைப்பார்கள் பெரும் வேட்டு. அதை அறிந்து தினம் நீ கேட்டு பிணியை வாங்கிடுவாய் உன் நிதி போட்டு. அதை அறிந்து தினம் நீ கேட்டு பிணியை வாங்கிடுவாய் உன் நிதி போட்டு. உள்ளே சென்றது புகை அல்ல, வெளியே வரும் புகை அதுவல்ல, உயிரை தரும் நுரையீரலின் உயிரை எரிக்கும் புகையாகும்.
அருமை, அருமை,
வெள்ளை வடிவில் வந்திடுவான், வினையை தந்து சென்றிடுவான். வெள்ளை வடிவில் வந்திடுவான், வினையை தந்து சென்றிடுவான். உனக்கு மட்டும் வினை அல்ல அது, உடனிருப்போர் அனைவருக்கும் அது வினையே.
அருமை. இதுதான் முக்கியம்.
உணர்ந்திடு நண்பா, நீ உணர்ந்திடு. உலகிற்கு நீ தேவை என உணர்ந்திடு. உலகிற்கு நீ தேவை என உணர்ந்திடு. விரட்டிடு நண்பா, விரட்டிடு. விரல் தரும் வினையை நீ விரட்டிடு. உள்ளம் புகையினை மீண்டும் நாடினால், உள்ளம் புகையினை மீண்டும் நாடினால் உலர் திராட்சை தனை தினம் நீ நாடிடு. பிஞ்சு நெஞ்சினில் நஞ்சினை விதைக்காமல், வாழும் வாழ்க்கையை தொலைக்காமல், தாய் தந்தையின் நிம்மதியை கலைக்காமல், நண்பனையும் சேர்த்து கெடுக்காமல், இவ்வுலகம் தூற்றிட வாழாமல், வையகம் வாழ்த்திட வாழ்ந்திடுவாய். வாய்ப்புக்கு நன்றி.